கொள்கை தலைவரை விமர்சித்த நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்கள் தக்க பதிலடி. பெரியாரை தமிழ்நாடு இன்றும் ஏன் போற்றுகிறது என்பதனை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா என்ன? மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் திணிக்காமல் இருப்பதே நீங்கள் தமிழுக்கு செய்யும் மிகப்பெரிய தொண்டு. பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று கூறினார் என்றால் அதற்காக உங்களுக்கு அந்த அளவிற்கு அக்கறை வந்துவிட்டது தமிழ் மீது என்றால் மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் திணிக்காமல் இருக்கலாமே. தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்களின் காட்டமான அறிக்கை.
TVK skyline media வலைத்தள பார்வையாளர்களுக்கு வானுயர் வணக்கங்கள். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் காட்டமான பதிலடி. கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் பெரியார் குறித்து அவதூறாக பேசிய நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் காட்டமான பதிலடி கொடுத்திருக்கிறார். அதாவது பெரியாரை தமிழ்நாடு ஏன் இன்றும் போற்றுகிறது என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் திணிக்காமல் இருக்கலாமே? இப்படிப்பட்ட இரண்டு கேள்விகள். எதற்காக இந்த கேள்விகள்? பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று கூறினார் என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வந்து கூறியிருக்கிறார். பெரியார் தமிழை ஏன் காட்டுமிராண்டி மொழி என்று கூறினார்? தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று கூறினார். இப்படி பெரியார் மீது அத்தனை அவதூறுகள் இருந்தாலும் முரண்பாடுகள் இருந்தாலும் தமிழ்நாடு இன்றும் பெரியாரை ஏன் போற்றுகிறது? தமிழ்நாடு பெரியாரை ஏன் இன்றும் கொண்டாடுகிறது? தமிழக வெற்றி கழகம் பெரியாரை முதன்மை கொள்கை தலைவராக ஏன் ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்பதனை நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் தெளிவாக இந்த அறிக்கை மூலம் பதிலளித்திருக்கிறார். ஏற்கனவே பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் பெரியார் மீது விமர்சனம் வைத்த பொழுது தளபதி அவர்கள் பதிலடி கொடுக்கவில்லை என்று பல்வேறு ஊடகங்களும் செய்தித்தாள்களும் எழுதியிருந்தன. ஆனால் எங்களுடைய உண்மையான கொள்கை எதிரி யார் என்பதனை உணர்ந்து அந்த கொள்கை எதிரி நாடாளுமன்றத்தில் வாதித்த பெரியாருக்கு அவதூறான வாதத்திற்கு எங்களுடைய தலைவர் அவர்கள் சரியான பதிலடி அளித்திருக்கிறார். நீங்கள் தமிழ் மீது அவ்வளவு பற்றும் பாசமும் உங்களுக்கு இருக்கிறது என்பது உண்மையானால் நீங்கள் மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் நிறைவேற்றாமல் இருக்கலாமே என்று தளபதி அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று கூறிவிட்டார் என்று இப்பொழுது பொங்கி எழுபவர்கள் உங்கள் மீதான விமர்சனத்தை மடைமாற்றம் செய்வதற்காக இன்றும் பெரியார் தேவைப்படுகிறார் என்று சொன்னால் அவருடைய கொள்கைகள் தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு வேரூன்றி இருக்கும் என்பதுதான் தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்களின் காட்டமான பதிலடி.
அவர் பெரியார் பெண்ணடிமைத்தனத்திலிருந்து, விதவை மறுமணத்திலிருந்து அத்தனை சுதந்திர உணர்வுக்கும் பெரியார் ஒரு மிகப்பெரிய காரணம். ஆயிரம் முரண்கள் பெரியார் மீது இருந்தாலும் பெரியாரை தமிழ்நாடு தொடர்ந்து போற்றும். எத்தனை கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்தாலும் பெரியாருடைய கொள்கைகளை நிச்சயம் ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டில் அரசியல் நிலைப்பாட்டில் வேரூன்றி நிற்க முடியும். அதனை தமிழக வெற்றிக் கழகமும் உணர்ந்துதான் முதன்மை கொள்கை தலைவராக பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எங்கள் கொள்கை தலைவரின் மீது எந்த ஒரு விமர்சனம் வந்தாலும் முதல் பதிலடி அது தளபதியுடையதாகத்தான் இருக்கும். அதைத்தான் செய்திருக்கிறார் எங்கள் தளபதி, தங்க தளபதி. 2026 தமிழக வெற்றிக் கழகம் வெல்லும், அதை வரலாறு சொல்லும்.